ஒட்டுமொத்த தமிழகமும் கண்ணீர் விட்டு அழுகிற மாதிரி ஒரு செய்தி வெளியாகிருக்கு. தேமுதிக தலைவர் Vijaykanth அவர்கள் இன்று காலமாயிருக்காரு. இந்த செய்தியை கேட்ட தொண்டர்களும் ரசிகர்களும் ரொம்பவே உடைஞ்சு போய் கண்ணீர் விட்டு கதறி அழுதுட்டு இருக்காங்க. தேமுதிக தலைவர் Vijaykanth அவர்கள் இன்று காலமாயிருக்காரு. கொஞ்ச நாளாவே உடல்நிலை சரியில்லாம இருந்த Vijaykanth அவர்களுக்கு தீவிரமான சிகிச்சைகள் கொடுத்தாங்க. பிரேமலதா அவங்க கூடவே இருந்து தைரியம் சொல்லி குணப்படுத்தி அவரை இவ்வளவு தூரம் மறுபடியும் கொண்டு வந்தாங்க. மறுபடியும் இந்த ஒரு சில நாள்ல அவருக்கு கொரோனா தொற்று பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த கொரோனா தொற்று பாதிப்பால தான் மறுபடியும் அவரை மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. மருத்துவமனையில சிகிச்சையில தான் அவர் இருந்திருக்காரு. திடீர்னு மூச்சு விட முடியாம ரொம்பவே சிரமப்பட்டிருக்காரு. மூச்சு விட முடியாம சிரமப்பட்டதுனால தொடர்ந்து தீவிர சிகிச்சைகள் எல்லாம் கொடுத்துட்டே இருந்திருக்காங்க. ஆனாலும் அவரை மறுபடியும் காப்பாற்ற முடியல. தீவிர சிகிச்சைகள் கொடுத்தும் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியும் சோகத்தையும் கொடுத்திருக்கு. இப்படி ஒரு நல்ல மனிதரை இனிமேல் எங்களால பார்க்கவே முடியாதுங்க அப்படின்னு வேதனைப்பட்டு கண்ணீரோட பிரபலங்களும் தொண்டர்களும் இப்ப அழுதுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம Vijaykanth அவர்களுடைய குடும்பத்துக்கு எல்லாருமே ஆறுதலை சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம சார்பாகவும் அவங்க குடும்பத்துக்கு ஆறுதலை தெரிவிச்சுக்கலாம்.